பெண்கள் அழகு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆண் அழகானவன் யாருக்கு தெரியும் தெரியுமா? அந்த ஆணை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு பெண்ணை பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும் இவ அழகானவள் அப்படின்னு. ஆனால் அப்படி தெரியறதில்லை. பழகி அவனை புரிஞ்சுக்கிறதுக்கான ப்ராசஸை ஆரம்பித்து அவனுடைய அன்பு நிலைமை அத்தனையும் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ஒரு ஆணினுடைய மன உண்மையை புரிந்து கொள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும். அவனுடைய காதலியோ அல்லது அவனுடைய மனைவியோ இவங்களால் மட்டும்தான் ஒரு ஆண் அழகானவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஆணினுடைய மனம் அழகானது, ஆரம்பத்தில் கொஞ்சம் கரடு முரடானது. எப்பொழுதுமே ஆணுக்கிட்ட பழகணும் அப்படின்னா ஒரு பெண் முடிவெடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? அவனுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் மாறிக்கணும், அவ்வளோதான். ஒரு காதலனோ மனைவியோ அந்த ஆணினுடைய மனதில் இடம் பிடிச்சி மிகச்சிறப்பாக இருக்கணும், அவனோட நிம்மதிக்கு அந்த மனைவி காரணமாக இருக்கணும்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். உனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஏன் மாறணும், என்னுடைய சுதந்திரத்தை நான் ஏன் கெடுத்துக்கணும், நான் உனக்காக மாறணுமான்னு கேட்டால் அது வாழ்க்கை இல்லை. அவனுக்காக கொஞ்சமாச்சும் மாறலைன்னா அப்புறம் நீங்கள் என்ன பெண்? கொஞ்சம் அவனுக்காக மாறினா அவன் மனதில் இன்னும் கொஞ்சம் ஆழமான பதிவு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த பெண்ணுக்காக அவன் எதை வேணாலும் செய்வான், அந்த பெண்ணை கொண்டாடுவான். தன்னுடைய மனைவியோ காதலியோ மிகச்சிறப்பான ஒரு மகிழ்ச்சி தன்மையில் தாங்கு தாங்குன்னு தாங்குவான், மகாராணி மாதிரி வச்சு பார்த்துக்குவான். கணவனுக்காக கொஞ்சம் மாறணும். கணவனுக்கு சேலை தான் பிடிக்கும், மாறுங்க. கணவனுக்கு சுடிதார் தான் பிடிக்குமா, அந்த உடுப்புக்கு நீங்கள் மாறுங்க. கணவனுக்கு என்ன கலர் உடுத்துனா பிடிக்குமா, மாறிக்கங்க. கணவனுக்கு பூ வச்சா பிடிக்குமா, மாறுங்க. கணவனுக்கு காலைல விரைவாக எந்திரிச்சா பிடிக்குமா, மாறுங்க. என்னென்ன பிடிக்கும்னு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு கணவனுக்காக நீங்கள் மாறலாம். மாறுனீங்கன்னா ரொம்ப நல்லது. இது எந்த பெண்ணால் முடியும்னா ஒரு ஆணை தூய்மையாக அன்பு செய்யக்கூடிய பெண்ணால் முடியும். அன்புன்னா என்னன்னு கேட்குற பெண்ணால் முடியாது. அன்பாலேயே நிரப்பணும் ஒரு ஆணை. ஆண் அப்படிங்கிறவன் பார்க்குறதுக்கு ரொம்ப கரடு முரடாக தெரியலாம், வார்த்தைகளில் கரடு முரடாக தெரியலாம். ஆனால் அவனுடைய மனசு இருக்கே, அதை நீங்கள் பழகி பழகி பார்த்து மனசை தொட்டிங்கன்னா அவனை மாதிரி குழந்தை உலகத்திலே இல்லை. எல்லாமே பிஞ்சு மனசு, எல்லாமே குழந்தை மனசு.
இறைவன் குழந்தைய 10 மாதம் சுமந்து பெறக்கூடிய பாக்கியத்தை பெண்ணுக்கு தானே கொடுத்தான், ஏன் ஆணுக்கு கொடுக்கல? ஆணுக்கு இயல்பாக வலிமை ரொம்ப ரொம்ப குறைவு, பெண்ணுக்கு வலிமை ஜாஸ்தி. ஆண் தனியாக இருக்கையில் ஜெயிச்சிருவான். திருமணமானான்னு வச்சுக்கோங்க, மனைவி கிட்ட போனாலே, பக்கத்தில் மனைவி பக்கத்தில் போனாலே இவனுக்கு ஒரு காய்ச்சல் வந்துடுச்சுனாலும் சரி, விரலில் அடிபட்டு லேசாக ரத்தம் வந்தாலும் சரி, தொழிலில் ஏதாவது ஒரு நஷ்டம் வந்து தோல்வி வந்தாலும் சரி, சுத்தமாக மனசுடஞ்சு நிற்பான் மனைவி கிட்ட. அவனுக்கு தைரியத்தை கொடுக்கறதே அந்த மனைவி தான். மனைவி இல்லைன்னா அவன் தைரியமாக இருப்பான். மனைவி வந்ததுனால தைரியம் இழந்துட்டானா? இல்லை, மனைவியினுடைய தைரியத்துக்காக காத்திருக்கான், மனைவி சொல்லக்கூடிய வார்த்தைக்காக காத்திருக்கான் அப்படின்னு அர்த்தம். பெண் துணையே இல்லாத ஆண்கள் எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு பெண் துணை வந்துருச்சுன்னா, மனைவிங்கிற ஒருத்தி பக்கத்தில் வந்துட்டா அவன் வலிமை குறைந்தவனாக, மனசில் குழந்தையாக, ரொம்ப மென்மையான ஒரு மனிதனாக அவன் மாறிடுறான். அவன் மென்மையாக மாறி எப்பொழுதுமே அந்த பெண்ணினுடைய தயவுக்காக காத்திருக்கான். மனைவியினுடைய காதலினுடைய தயவுக்காக, கடைக்கண் பார்வைக்காக, நல்ல அன்புக்காக, தூய சொல்லுக்காக ஏங்கி ஏங்கி இருக்கான். அந்த மன ஏக்கத்தை யாரால் தீர்த்து வைக்க முடியும்னா அந்த ஆணை அன்பு செய்யக்கூடிய ஒரு பெண்ணால் கட்டாயமாக முடியும். பெண்கள் அழகுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு ஆண் அழகுன்னு யாருக்கு தெரியும்? அவனை அன்பு செய்யக்கூடிய ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. மனம் சம்பந்தப்பட்ட என்ன கேள்விகள் இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பிரத்யேகமாக ஒரு நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வீடியோவில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நேரடியாக ஆயுசு நூறு பயிற்சி, உடல் மனம் தூய்மை செய்யக்கூடிய அற்புத பயிற்சி நடக்குது. ஏப்ரல் 26, 27, 28 சென்னையில், ஏப்ரல் 19, 20, 21 கோயம்புத்தூரில். கீழே அதுக்கான நம்பரும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஃபோன் பண்ணுங்கள், நேரடியாக வந்து கலந்துக்கங்க.